மே 18 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சௌந்தரபாண்டி சூடாமணி கிட்ட, உன் 4 பசங்களையும் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், எனக்காக இந்த கொலைப்பழியை ஏற்றுக்கிட்டு நீ ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு காலில் விழுந்து கதறாங்க. என் பசங்களை நீ நல்லபடியாக பார்த்துக்குவல்ல, எனக்கு அது போதும், நான் இந்த கொலைப்பழியை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க சூடாமணி. இந்த உண்மை எல்லாத்தையுமே பரணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பரணி பயங்கர கோவப்படுறாங்க. இதுக்கப்புறமா அந்த சௌந்தரபாண்டி துரோகி உயிரோட இருக்கவே கூடாது, உங்களுக்கு நடந்தது ரொம்ப அநியாயம், நான் மறுபடியும் கேஸை கோர்ட்டுக்கு இழுக்க போகிறேன், அந்த சௌந்தரபாண்டியை சீக்கிரமாகவே ஜெயிலுக்கு தள்ள போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கோவப்படுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது பரணி, ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இரு. அவன் திருடின அந்த முருகனுடைய நகை எல்லாமே உங்கள் வீட்டில் தான் இருக்கும். அதை ஆதாரபூர்வமாக நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல சண்முகம் தர்மகர்த்தா எலெக்ஷனில் ஜெயிக்கணும். அப்போ தான் கணக்கு வழக்கு எல்லாமே நம்ம சண்முக கைக்கு வரணும். அதுக்கப்புறமா தான் அந்த சௌந்தரபாண்டி கோயில் நகை மட்டும் இல்லாமல் கோவில் சம்மந்தமான சொத்து எவ்வளோ வந்து திருடி இருக்கிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முதல்ல நம்ம சண்முகம் தர்மகர்த்தாவாக ஆகணும், அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப பரணிக்கு பயங்கர கோபம் வருது. இன்னைக்கு அந்த சௌந்தர பாண்டி ரத்தத்தை பார்க்காம நான் வீட்டுக்கு வரப்போகிறது இல்லை அப்படின்னு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிற இளநீ கடையில் இருக்கிற அருவாளை எடுத்துட்டு பயங்கர கொலவெறியோட போகிறாங்க. இலை, நான் சொல்கிறத கேளு, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். முதல்ல எங்கள் அம்மா சொன்ன மாதிரி தர்மகர்த்தா எலெக்ஷனில் நிற்கலாம், அதுக்கப்புறமா அந்த சௌந்தரபாண்டியை பழி வாங்கிக்கலாம் அப்படின்னு சண்முகம் எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் பரணி கேட்கவே இல்லை. இன்னைக்கு என் அப்பன் சாவை நான் பார்க்காம வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக போராடி பரணி கையில் இருக்கிற அருவாள சண்முகம் பிடிங்கிறாங்க. பரணி சண்முகம் வீட்டுக்கு வந்துட்டு பயங்கர கொலை வெறியோட உக்காந்துட்டு இருக்கிறாங்க. என் பொண்டாட்டி சூடாமணி இவ்வளோ துரோகத்தையும் தாங்கிக்கிட்டு ஜெயிலில் இத்தனை வருஷமா அவ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறா. அவ மேலோட்டமா என்கிட்ட சொல்லி என்னை அனுப்பி வச்சுட்டா. ஆனா இவ்வளோ தூரம் அவ கஷ்டப்பட்டிருக்கிறான்னு எனக்கு தெரியவே தெரியாது. அந்த படுபாவி சவுந்தர பாண்டிய எப்படியாவது பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு பக்கம் வைகுண்டம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம பரணிக்கு பயங்கர கோபம் வருது. ஒரு பொம்பளை 20 வருஷமா தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே சொல்ல முடியாம கிடக்குறா. நீங்களாம் எதுக்காக ஆம்பளைன்னு 2 பேர் வீட்டில் இருக்கிறீங்க? வெளியே தலை காட்ட உங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருது? உங்களுக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்குதா இல்லையா? மற்ற யாரோ சொல்றதை கேட்டுட்டு இத்தனை நாளா நீங்களும் அத்தைய தப்பா தானே நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு பரணி கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மாமா, இவன் பேசுகிறதெல்லாம் நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க. நம்ம போகிறோம், அந்த சவுந்தரபாண்டியை கொல்றோம், அதுக்கப்புறமா தான் இவன்கிட்ட வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பரணி சொல்கிறத கேட்டுட்டு வைகுண்டத்துக்கு பயங்கர கோபம் வருது. உடனே அவங்களும் ஈட்டியை எடுத்துட்டு சவுந்தரபாண்டியை கொலை பண்ணுறதுக்காக போகிறாங்க. எப்போ அவ சொல்கிறத கேட்டுட்டு நீயும் கோட்டி பிடிச்ச மாதிரி இப்படி பண்ணுறியே, நம்ம பழி வாங்குறது இப்போ முக்கியமாக நம்ம ரத்னாவுடைய கல்யாணத்தை நடத்துறது தான் முக்கியம். நம்ம கல்யாணத்தை நடத்தினோம்னா பரவாயில்ல, அம்மா கல்யாணத்தை பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லியிருக்குது. அதை விஷயமா நம்ம என்ன வேணும்னாலும் பண்ணலாம். இப்போதைக்கு பழி வாங்கணுங்கிற நினப்பை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.